ஒரு ஆப்பில் ஜாயின் பண்ணி அதில் வர ஆடை பார்த்தா காசு வரணும் லட்சக்கணக்கான மக்கள் ஜாயின் பண்ணியிருக்க ஆப் தான் இந்த my V three ad. ரீசெண்டாக கோயம்புத்தூரில் மக்கள்லாம் பெரிய அளவில் கூடுறாங்க. அந்த மக்களை போலீஸ் எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இந்த வழியாக காரில் வர ஒருத்தருக்கு மக்கள் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அது வேறு யாரும் இல்லைங்க, அவர் தான் இந்த my V three ஆட்ஸை நடத்துகிறவருன்னு சொல்கிறாங்க. சில மாதத்துக்கு முன்னாடி இந்த my V three ads company மேலே ஒருத்தர் கேஸ் கொடுக்குறாரு. அது என்ன கேஸ்னா, இது ஒரு எம்எல்எம் ஸ்கேம் கம்பெனின்னும் இந்த கம்பெனியில் மணி இர்ரெகுலாரிட்டி நிறைய இருக்கிறதாவும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதை தொடர்ந்து பல கட்ட ஆய்வுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த கம்பெனி மேலே போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதோட எங்கள் கம்பெனி நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் கம்பெனி இல்லை, அதை ஒரு ஆப்ஷனாக தான் வச்சிருக்கோம். இந்த my V three ads கம்பெனியோட பேசிக் கான்செப்டே எங்கள் ஆப்பில் வர ஆடை பார்த்தா சம்பாதிக்கலான்றது தானோ இந்த கம்பெனி சைட்லேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணி சம்பாதிக்கணும்னா அதுக்கு சில ஸ்கீம்ஸ்லாம் இந்த கம்பெனி வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஆர்டினரி மெம்பராக ஜாயின் பண்ணுறவங்க இந்த ஆப்பில் வர ஆடை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. பேசிக் மெம்பராக ஜாயின் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஏழு ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஆனால் முந்நூற்றி அறுபது ரூபா நீங்கள் கட்டி ஒரு ஃபேஸ் கேர் பேக்கை வாங்கணும். சில்வர் மெம்பராக இருக்கவங்க மூவாயிரத்தி அறுபது ரூபா கட்டினீங்கன்னா ஒரு ஆயுர்வேதிக் கேப்சூல் கொடுக்கறதாவும், அது இல்லாமல் ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. கோல்டு மெம்பர் ஆகணும்னா இந்த கம்பெனியில் முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்து ஆயுர்வேதிக் கேப்சூல் பத்து பேக்கெட் வாங்கணும்னு, அது இல்லாமல் ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. டைமண்ட் மெம்பர் ஆகணும்னா அறுபதாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா கட்டி இருபது ஆயுர்வேதிக் கேப்சூல் வாங்கணும்னு ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு இந்த கம்பெனி சொல்கிறாங்க. கடைசியாக க்ரோன் மெம்பர் ஆகணும்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கட்டினீங்கன்னா ஆயுர்வேதிக் கேப்சூல் நாற்பது பேக்கெட் தரதாகவும் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்கிறதாகவும் இந்த கம்பெனி ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூரில் ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரே நேரத்தில் மக்கள் இவ்வளோ பேர் எப்படி கூடுனாங்கன்னா, இந்த கம்பெனி நடத்துகிறவங்க இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு பர்சனலாக கால்ஸ் அண்ட் மெசேஜ் பண்ணி நம்ம கம்பெனி மேலே பொய்யான கேஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம எல்லாம் சம்பாதிக்கிறத தடுக்க நினைக்கிறாங்க, நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி வர வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதெல்லாம் சரி, இதுதான் ஒரு ஸ்கேம் கம்பெனின்னு கேஸ் கொடுத்துருக்காங்களே, இந்த கம்பெனிக்கு எப்படி மக்கள் ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால் அதுக்கு இந்த கம்பெனி மேலே கேஸ் கொடுத்தவரே பதில் சொல்லியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் காசு கட்டினவங்களுக்கு அவங்க கட்டின காசுலேருந்தே ஒரு பங்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஸ்கேம் பண்ணவங்க நிறைய கம்பெனி கூட ஆரம்பத்தில் கரெக்டாக பணம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இது பெரிய ஸ்கேம் ஆகிடக்கூடாதுன்னு ஆரம்பத்திலே தடுக்க தான் இந்த ஸ்கேம் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோன்னு சொல்லியிருக்காரு. ஃபைனலாக நம்மளை சுற்றி நம்ம பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் இந்த my V three ads கம்பெனியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் சொல்லுங்கள். Thank you.